இது போன வீடியோவோட கண்டினியூவேஷன். பரதனுக்கு உயிர் போகிற போது அந்த மானையே நினச்சிண்டு அதுக்கு என்ன ஆகும், அதை தானே டைகர் சாப்பிட்டுடுமே அப்படின்னு அந்த நினைவிலேயே உயிர் போனதுனால அவர் திருப்பியும் மானோட சரீரம் எடுத்துட்டு மானா பிறக்கிறார். அந்த பர்த்லேருந்து கொஞ்ச நாள்லயே அவருக்கு ரிலீஃப் வந்துடுது. அடுத்த ஜென்மம் ஜடபரதனா பிறக்கிறார். பரதனா தான் பிறக்கிறார், அந்த பரதனோட கண்டினியூஷனாக தான் வருது. இந்த ஜென்மத்துல அவரை எல்லாரும் ஜடபரதன்னு கூப்பிடுறா. ஜட்டம்னா லைஃப்லெஸ்ன்னு அர்த்தம். அவருக்கு எந்த இமோஷன்ஸுமே அஃபெக்ட் ஆகிறது இல்லை. ஒரு கோல்டாக இருக்குன்னோ, ஒரு ஹீட் இருக்குன்னு, இல்லை ஒரு யாரானோ தன்னை வந்து இன்சல்ட் பண்ணிட்டானோ, இல்லை யாரானோ தன்னை ப்ரைஸ் பண்ணுறாலோ, எதுக்குமே அவருக்கு அஃபெக்ட் ஆகல. எந்த எமோஷன்ஸும் அஃபெக்ட் ஆகுதில்ல, எந்த டிசைரும் இல்லை. ஏதோ கிடைச்சா சாப்பிட்ற, ஒரு பழம் கிடைச்சா பழத்தை சாப்பிட்டு சரி பண்ணிடுற, பசி போக்கின்ற, இல்லைன்னா ஏதோ தாகம் ரொம்ப எடுத்ததுன்னா ஏதோ தண்ணி தண்ணி இங்கே கிடைச்சதுன்னா சாப்பிட்ற, அந்த மாதிரி ஒரு டிசைரே இல்லாமல் ஒன்றுத்துலேயும் ஒரு ஆசையே இல்லை அவருக்கு. அவர் பாட்டுக்கு இருக்கார், யங் மேனாக இருக்கார். இப்போ ஒரு நாளைக்கு அந்த ஊரோட கிங்கு, அவன் பேர் ரகு கணன். ரகுகணன் அவன் தன்னோட பல்லக்கில் வரான். பல்லக்குன்னா பேலங்குவின், அது பேர் பால்கின்னு சொல்லுவான். நாலு பேர் அந்த பல்லக்கை தூக்கிட்டு கேரி பண்ணிட்டு வரான். அப்போ அவ அடுத்துன்னு ஒரு சமயத்தில் அதில் ஒருத்தனுக்கு காலில் அடிபட்டுருது, அதனால அவன் நடக்க முடியல. அதனால அவன் அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறான். பால்கியை கீழே வச்சுட்டா அந்த ராஜா ஆங்கிரி ஆயிடுவானேன்னுட்டு அங்கே இந்த ஜடபரதனை பார்த்துட்டு, இங்கே வா, இந்த பல்லக்கை கொஞ்சம் பிடிச்சிக்கோ, கேரி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு கூப்பிட்றான். யாரை தான் யார் கூப்பிட்டாலும் போறாரு, என்ன ஏதுன்னே கேட்க மாட்டார். அதனால அவ கூப்பிட்ட உடனே சரின்னு போறார். போனால் அந்த பல்லக்கை தூக்க ஆரம்பிக்கிறார். ஆனால் இவருக்கு என்ன தெரியும், இவர் ஒரு ராஜாவோட குலத்துல பிறந்தவர் தானே, பல்லக்கெல்லாம் தூக்கி பழக்கம் இல்லையே. அதனால அவெல்லாம் வந்து ஈஸ்ட் பக்கம் பல்லக்கு போச்சுன்னா இவர் வெஸ்ட் பக்கம் போயின்னு இருக்கு இவரோட சைடில். அது ஒரேடியாக அவனுக்கு ஜோல் காய்ந்தே இருக்குன்னு அவன் இன்கன்வீனியண்ட்டாக ஃபீல் பண்ணுறான். அதனால அவளெல்லாம் பார்த்து, சரியா ஆயிடுச்சுன்னு போறீங்களா இல்லையாடா, ஒழுங்கா இதை பல்லக்க தூக்கலைன்னா இந்த நாட்டை விட்டு உங்களெல்லாம் விரட்டி விட்டுருவேன் அப்படின்னு சொ அவளை விரட்டுறான். அவள்லாம் அந்த கிங் கிட்ட பயந்துண்டு ராஜா கிட்ட, நாங்கள் என்ன பண்ணுவோம் மகாராஜா, இங்கே புதுசாக ஒரு ஆள் பல்லக்கை கேரி பண்ணுறதுக்கு வந்திருக்கு, அதுக்காகவும் எப்படி கேரி பண்ணணும்னு தெரியல, நம்ம சொல்லி கொடுத்தாலும் அதுக்கு வரமாட்டேங்கிறது அப்படின்னு அவ சொல்கிறா. இந்த மாதிரி ரெண்டாம் தடவை மூணாம் தடவை அப்படி ஆயிண்டே இருக்கு. அவனுக்கு ரொம்ப கோபம் வந்துடும். அவன் ஜடபரதன் சைடை திரும்பி பார்த்து, ஏய் உனக்கு கொஞ்சமான மூளை இருக்கா? குண்டோதரன் மாதிரி இருக்க பார்க்கறதுக்கு இந்த ஒரு சைடு பல்லக்க அவனால தூக்க முடியல, இப்படி இந்த மாதிரி ஏடா கூடமா தூக்கின்னு வர, பதில் சொல்லு, இன்னும் வாய் மூடிண்டே இருக்கு, கொழக்கட்டையா இருக்கு வாயில அப்படின்னு அவன் இவரை அதட்டுறான். அப்போ இவர் சொல்ற, மகாராஜா நீங்க குண்டோதரன் தூக்க தெரியலையா, உனக்கு அறிவு இல்லையா அப்படின்லாம் சொன்னீங்களே, அது யார சொன்னீங்க நீங்க? ஒன்னதான், வேற யாரு நான் சொன்னேன், ஏத்தாப்புல நிற்கிறே நீதான். ஓ அப்படின்னா இந்த இந்த உடம்ப சொல்றீங்களா, இல்ல இதுக்குள்ள இருக்கிற ஆத்மாவை சொல்றீங்களா? அவனுக்கு புரியல, இது என்னடா அது எங்கேயோ சரியா மாட்டின்ட்டோம் போல் இருக்கு அப்படின்ட்டு அவனு ராஜாவுக்கு தோன்றது. சரிதான் போ, இன்னைக்கு என்ன டேல முழிச்சோமோ தெரியல, இது ஏதோ ஒண்ணுகிட்ட ஒரு அசட்டு பைத்தியமா இருக்கு, அதுகிட்ட மாட்டின்னு இருக்கும் போல் இருக்கு, என்ன என்ன நீ சொல்ற எனக்கு புரியல அப்படின்னு. அதுக்கு ஜடபரதன் சொல்ற, இல்ல ராஜா, நீங்க என்ன ஆத்மாவை சொல்றதா இருந்தா அந்த ஆத்மா வந்து குண்டு இல்லை, ஒல்லி இல்லை, கருப்பு இல்லை, வெளுப்பு இல்லை, அது அறிவு இல்லாதது இல்லை, அறிவு இருக்கிறதும் இல்லை, அது அதனால அதை நீங்க சொல்லியிருக்க முடியாது. என்னோட பாடியா இருந்தா இது வெறும் பாடி, இதுக்கு அந்த அந்த ஆத்மாவை எடுத்துட்டோம்னா இந்த பாடிக்கு ஒன்றும் மதிப்பு கிடையாது. அதை அது யாருமே எல்லாரும் வெறும் பாடின்னு தான் சொல்லுவா தவிர இது நீ, இது ரகுகரன், இது இது ஜடபரதன் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஐடென்டிஃபை பண்ணின்னு இருக்க மாட்டான், வெறும் பாடியா தான் சொல்லுவா. அப்போ நீங்க எதை சொல்றீங்க அப்படின்னா, அவன் புரிஞ்சுட்டான், இது ஏதோ பெருசா ஞானி போல் இருக்கு, இந்த இந்த பக்கத்துல நம்மளை தூக்கின்னு வரவ அப்படின்ட்டு. அவனும் வந்து வெறும் கிங் இல்லை, அவன் வந்து அவங்ககிட்டயும் குரு இருக்க, குரு பிரகஸ்பதி கிட்ட அவனும் தினம் நிறைய இந்த மாதிரி ஞானோபதேசம்லாம் கத்துக்கிறான். இருந்தா கூட அவனோட லெவலுக்கு அவன் வந்து டக்குன்னு அவனுக்கு கோவம் வந்திருக்கு, டெம்பர் லூஸ் பண்ணியிருக்கான். ஆனா இவர் இன்னும் பெரிய ஞானியா இருக்கார், எல்லாம் எதையுமே ஒன்றும் அவரை பாதர் பண்றதில்லை அப்படின்றவொடனே, நீங்க வந்து எனக்கு வந்து ஒரு ஞானோபதேசம் பண்ணணும், எனக்கு அவ்வளோ ஞானம் இல்லை, I want to learn more and more about this self realised wisdom அப்படின்னு அவரை கேட்டவுடனே அப்புறமா அவர் வந்து இவனுக்கு ஸ்பிரிச்சுவல் அட்வைஸ்லாம் கொடுத்து ஒரு ஸ்பிரிச்சுவல் குருவாக இருக்கு. இதுக்கப்புறம் இந்த அஞ்சாவது ஸ்கந்தத்துல எப்படி இந்த மேப் ஆஃப் the world அதில் காமிக்கிறான். அதோட இருந்த மேப், பூமியிலேருந்து சந்திரன் எவ்வளோ தூரம், சூரியன் எவ்வளோ தூரம், ஒரு பிளானட்லேருந்து இன்னொரு பிளானட் எவ்வளோ தூரம், இந்த மாதிரி இந்த அஸ்ட்ரானாமிக்கல் திங்ஸ் எல்லாத்தையும் அதை நிறைய வியாசர் எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறாரு. ஆறாவது ஸ்கந்தத்துல முக்கியமான திங் அஜாமிலனோட சரித்திரம். அஜாமிலன் ஒரு பிராமின் இருந்தான். அவன் ரொம்ப வைசஸ்லாம் நிறைய இருந்தது. குடிக்கிறது, டான்சிங் கேர்ள்ஸ் ஹவுஸ்க்கு போகிறது, நான்வெஜ் சாப்பிட்றது, எல்லா விதத்துலையுமே அவன் வந்து ரொம்ப பெருமாளுக்கெல்லாம் ரொம்ப பண்ண மாட்டான். அவன் வந்து தானாக தன் இஷ்டத்துக்கு தன்னோட லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருந்தான். அவனுக்கு பத்து பிள்ளை. அதில் லாஸ்ட்டாக ஒரு பிள்ளை பிறக்கிறது. அந்த பிள்ளைக்கு அவன் நாராயணன்னு பேர் வச்சிருக்கான். இதை கண்டு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால எப்போ பார்த்தாலும் அந்த செல்ல பிள்ளைய வந்து, நாராயணா வா நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போகலாம், நாராயணா வா நம்ம வந்து சாப்பிட்லாம், நாராயணா வா நம்ம இந்த வந்து இங்கே போய் பாட்டு கேட்கலாம் அப்படின்னு அழைச்சின்னு போயிட்டு இருந்தான். அப்படி பண்ணி பண்ணி அப்புறம் அவன் கொஞ்சமாக பெருசாகி வயசாயிட்டு அவனுக்கு இப்போ வந்து அவன் டெத் பெட்டில் இருக்கான். அவன் போகிறான். அந்த சமயத்தில் அவன் என்ன பண்ணுறான், நாராயணா நாராயணா நாராயணன் தன் பிள்ளைய கூப்பிட்டு இருக்கான். மனசுல பிள்ளையை தான் கூப்பிடுறான் அவன். ஸோ அவன் அப்படியே சொல்லிகிட்டே இருக்கச்சே அவனுக்கு உயிர் போக போகுது. அப்போ யமதூதர்கள்லாம் வராங்க. யமனோட எமிசரிஸ் வந்து அவன் அழைச்சின்னு போகிறதுக்காக வரான். வந்தவுடனே இவன்கிட்ட, அப்பா வா வா வா, நான் உனக்கு இருக்கு வா, நான் நீ பண்ண பாவத்துக்கு எப் எவ்வளோ ஜென்மா நீ பாவங்கள் பண்ணியிருக்கியோ அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ என்கேஷ் பண்ணுற டைம் வந்துடுத்து வா, உன்னை வந்து நரகத்துக்கு அழைச்சின்னு போகிறோம் வா இங்கே அப்படின்னு இழுத்துன்னு போகிறான். அவனை கயிறு போட்டு கட்டி இழுத்துன்னு போகிறான். அப்போ அதே சமயத்தில் அங்கே வந்து விஷ்ணுவோட ரெண்டு எமிசரிஸ் வரா, விஷ்ணு தூதா. அவ என்ன சொல்றா, நீ இவனை அழைச்சின்னு போக முடியாது, இவனை நாங்கள் வைகுண்டத்துக்கு தான் அழைச்சின்னு போனோம். என்ன உங்களுக்கு என்ன இடம் மாறி வந்துட்டீங்களா, நீங்க அட்ரஸ் தப்பா வந்திருக்கீங்களா? இவன் பண்ண பாவத்துக்கு இவன் வந்து யமலோகம் தான் வரணும் எங்களோட, அங்க போய் தன்னோட சின் பண்ண அத்தனை பாவத்துக்கும் அங்க போய் அவனுக்கு என்ன சித்திரகுப்தர் என்ன கொடுக்குறாரோ, என்ன ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கிறதோ அதுபடிக்கு அவன் அனுபவிக்கணும். அங்க போய் இவனை போய் எப்படி நாங்கள் உங்களோட அனுப்ப முடியும்னு சொன்னா, விஷ்ணு பக்தாலாம் சொல்றான், இவன் லாஸ்ட் மினிட் வரைக்கும் நாராயணா நாராயணா நாராயணானே சொல்லிட்டு இருந்தான், அதனால அவனுக்கு வந்து மோட்சம்தான், வைகுண்டம் தான் அவன் போக முடியும் அப்படின்னு. அவளை சொல்ற, அவன் சொல்ற நாராயணன் பெருமாள் நாராயணனை கூப்பிடலாம், தன் பிள்ளைய நாராயணா இங்க வா நாராயணா சினிமா பார்க்கலாம் வா நாராயணா நம்ம சாப்பிடலாம் வா அப்படின்னு தான் ஹோட்டலுக்கு போகலாமான்னு தான் கூப்பிட்டுதானே தவிர அவன் வந்து பகவானியா கூப்பிட்டான் அப்படின்னா இல்லை, அந்த மாதிரி கிடையாது. பகவானை நினைச்சுண்டோ நினைச்சுக்காமையோ அந்த பேரை மாத்திரம் சொல்லிகிட்டே இருக்கிறவாளுக்கு தகுந்த புண்ணியம் கிடைக்க தான் கிடைக்கும் அப்படின்னு அவ சொல்றா. இதனாலதான் அந்த காலத்துல குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறது ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்டாக இருந்தது. நல்ல பேரா சூஸ் பண்ணி பேர் வைக்கிறதுன்னா அதுக்கு ஒரு முக்கியத்துவம், இம்பார்ட்டன்ஸ் இருந்தது. ஏன்னா ஒரு meaningful names, gods and goddesses பேரை வச்சா எப்படி குறிப்பா சங்கர், கார்த்திகேயன், சரவணன், மீனாட்சி, அலர்மேலு, கணேசன், கிருஷ்ணன், ராமன் இப்படி பேர் வச்சோம்னா அந்த குழந்தைகளை நம்ம கூப்பிடும்போது அது நம்மள அறியாமலேயே நம்ம வந்து காட்ஸ் அண்ட் காடஸஸ் பேரை சொல்லுவோம். அதுக்கு சொல்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். அப்படின்றதுக்கு தான் இந்த மாதிரி பேர் வைக்கிறது. இப்போ இந்த காலத்துலலாம் பார்த்தோம்னா பேபிஸ்க்கு பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாத்துக்குமே மீனிங்லெஸ் பேரெல்லாம் வைக்கிறா. சில பேரண்ட்ஸ்லாம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட பேரில் பாதி பாதி ஹாஃப் அண்ட் ஹாஃப் எடுத்து ஜஸ்ட் ரெண்டு பேரோட பேரோட சிலபிள் ரெண்டு சிலபிளையும் சேர்த்து அதுக்கு பேராக வச்சிடுறோம். அதனால மீனிங்லெஸ்ஸாக இருக்குது வைக்கிற பேர் கூட. We will continue in our next chat. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.